ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. என்னடா இது முள்ளுச்செடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம வந்திருக்கக்கூடியது வந்து பவானிசாகர் அணைக்கு தாங்க. பவானிசாகர் அணையை மட்டும் நம்ம பார்க்க போகிறதில்ல, இது கூட சேர்ந்து ஒரு அழகான பார்க்கையும் பார்க்க போகிறோங்க. உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பார்க்கில் நீங்கள் விளையாட விட்டீங்கன்னா நாள் முழுக்க குழந்தைங்க விளையாண்டுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான park அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் வராமல் இருந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு ஒரு டைம் வந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணம் தோன்றும். சரி, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த அணையை பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருந்தாலும் இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா உங்களால்? கண்டிப்பாக அந்த ரகசியத்தை பற்றி நான் சொல்கிறேன். வரலாறு சொல்லும்போது கண்டிப்பாக அதையும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், 9 மதகுகள் கொண்ட இந்த அணையை பார்க்கறக்கே அவ்வளோ ரம்யமாக இருக்குது. நான் ஏற்ற மாதிரி ஒரு பிரிட்ஜ் மேலே நின்று தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். அணையனுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துல நின்று வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து வியூ நமக்கு செம்மையாக கிடைக்கிது. என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த முள்ளு செடிகளை கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஆளுங்க கட்டக்கூடிய பிரிட்ஜே வந்து தரமாக இருக்கா அப்படின்னா கேள்விக்குறி தான். ஏன்னா சில பிரிட்ஜுங்க உடஞ்சி தொங்கிட்டு இருக்கிறது, உடஞ்சி விழுகிறது எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு பெரிய அணைகளை அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. அந்த அணைகளை நம்ம எவ்வளோ தூரம் பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லக்கூடியது. இது எல்லாத்தையும் நம்ம புதுசாகலாம் எதுவும் பண்ண வேண்டாம். இங்கே இருக்கக்கூடியதை பராமரிப்பு பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணாலே போதுமானது. அணையினுடைய வரலாற்றை பற்றி பார்த்துடலாம். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் முதல் பெரிய நீர்ப்பாசன திட்டமாக பண்ணியிருக்காங்க. kamarajar ஆட்சி காலத்தில் முதலமைச்சராக இருந்தபோது இந்த அணை கட்டப்பட்டிருக்குதுங்க. சுமார் 7 ஆண்டு காலமாக கட்டி முடிச்சிருக்காங்க. இதை 1948லேருந்து 1955 வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட் வந்து போயிருக்கு. இது வரைக்கும் டேம்னுடைய லாங் வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பூங்கா, அதாவது இந்த பார்க்கினுடைய மெயின் என்ட்ரன்ஸ் கேட் வழியாக தான் நம்ம டேமை கிட்ட போய் பார்க்குறதுக்கான ஒரே வழி. இங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா டேமை கிட்ட போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பார்க்கில் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய விதமாக நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது அனைத்துமே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போகலாம். வீடியோவோட கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு பொழுதுபோக்குக்கு பஞ்சமே இருக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். முன்னாடி உள்ளே வந்தோன்னே இந்த மாதிரி ஒரு பொம்மை சிலை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பேக் சைடில் ஒரு லக்ஷ்மி சிலையும் அதை சுற்றி 2 யானைகளும் நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுதாங்க பார்க்கோட உள் வியூவு. உள்ள வாக்த்ரூவாக நம்ம அப்படியே நடந்து வந்தோம் அப்படின்னா கிட்ட போய் பார்க்கும்போது இந்த சிலையினுடைய பிரம்மாண்டம், அதனுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கே புரியும்.
பெரும்பாலும் ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் இந்த பார்க்கில் சரியான க்ரௌட் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஏன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு entertainment அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாஸ்லேருந்து இங்கே தான் அதிகமான நபர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, நீர்வளத்துறை நீரியல் விவரங்கள் அப்படிங்கிற மாதிரி சில டீட்டெயிலாம் இருக்குது. இதை தாண்டி நம்ம அப்படியே உள்ளே வந்துட்டோன்னு பார்த்துக்கோங்களேன். பெரிய பிரம்மாண்டமான ஒரு டைனோசர் சிலை சூப்பராக சிலை அமைச்சு வச்சுருக்காங்க. இங்கே குழந்தைகள்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பக்கத்துலேயே ஒரு மரத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக கார்டனிங் செய்யப்பட்டு வச்சுருக்காங்க. சில ஸ்கூல்லேருந்து பிக்னிக்காக இந்த ஸ்பாட்டை செலக்ட் பண்ணி குழந்தைகளை இங்கே கூட்டிகிட்டு வராங்க. அங்கங்கே டேப்கள் பொருத்தப்பட்டு குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்குதுங்க. 2-3 இடங்களில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியாக கழிவறைகள் ஏற்படுத்தியிருக்காங்க. டைனோசர் சிலைக்கு கொஞ்சம் பேக் சைட்லேயே ஒரு 3D fun game ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல குழந்தைங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட அடம்பிடிச்சி விளையாடத்தான் செய்வாங்க. கம்பி கிரில்லால் செய்யப்பட்ட ஒரு ஆர்ச் வடிவத்தில் மேலே பூரா செடிகளை விட்டு இந்த இடம் பூரா ஒரு குடிசை போல் ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஒரு பார்க்கறதுக்கு ஹட்டு மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது. செம்ம நிழலாக இருக்கனால இங்கே நிறைய பேர் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல குறிப்பாக ஒரு போர்டும் வச்சுருக்காங்க, இங்கே யாரும் வெளியிலேருந்து கொண்டு வரக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிட்டு இங்கே இது பண்ணக்கூடாதுன்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல சாப்பிட்டு அப்படி அப்படியே அந்த பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு போர்டும் வச்சுருக்காங்க. இங்கே ஒருத்தர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு, நல்ல காலை மேலே வச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு அப்படின்னா இப்படியுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கும் விதமாக தான் இருக்குது. என்ன இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த park வந்து வேறு லெவல் தாங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், செடிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் வெளியே நடந்து வந்தோம். இதிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா என்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். ரைட் சைடில் திரும்பணுன்னா ஒரு ஓய்வு குடில் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒரு பெஞ்ச் போல அமைப்பு மரத்தடியில் ஏற்படுத்தி இங்கே குழந்தைகளும் விளையாண்டுருக்காங்க, சில பேர் ஓய்வுகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பார்க்குக்குள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே ஒரு அம்மா கூடையை வச்சுட்டு நிற்கிற மாதிரியான ஒரு statue வும் அமைச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இந்த பூங்காவினுடைய அமைப்பை நீங்கள் எந்த இடத்துலையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு தாங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே ஒரு குட்டி புள்ள அது பாட்டில் டான்ஸ் ஆடிட்டு போகிறத நம்ம பார்க்க முடியுது. சாரசாரையாக மக்கள் போய்கிட்டே தான் இருக்காங்க. சைடு பூராமே அசோக மரங்களை வளர்த்து சூப்பராக இருக்குங்க.
கேம்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த கேம்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டினியூவாக பார்த்துடலாம். இந்த போர்டில் எல்லாமே கொடுத்துட்டாங்க ரேட்டோட. Columbus ride, train ride, Chhota Bheem ride, 3D cinema, gift ball game, airgun balloon shoot, bow arrow game, boat ride, balloon game, kids ball game, kids car ride, jumping game. இது அனைத்துக்குமே கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கு 30 ரூபா, போட் ரைடு மட்டும்தான் குழந்தைகளுக்கு 40 ரூபா. மற்ற எல்லா கேமுமே பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40, 30ன்னு சொல்லி மிங்கிள் ஆகி வருது. மற்ற இடத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த ரேட் எல்லாமே குறைவு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இங்கே ஒரு பெரிய வாட்டர் ஃபவுண்டன் அமைச்சிருக்காங்க. இங்கே தண்ணி இல்லை, தண்ணி விட்டாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சேஃப்டி இருக்காதுங்கிறதுக்காக தண்ணி விடாமல் இருக்காங்க போல். நம்ம அந்த கேட்டுக்குள்ளே நேராக அப்படியே ஸ்ட்ரைட்டாக போவோம். இங்கே ஒரு குட்டி பையன் அவங்க அம்மா அப்பாவை கம்பல் பண்ணி அவங்க அப்பாவை மட்டும் தர தரன்னு இழுத்துட்டே போகிறான். அவங்க அம்மா வரல போல், கால் வலிக்குதுன்னு நின்றுட்டாங்க. இந்த குட்டி பையனும் அவங்க அப்பாவை மட்டும்தான் இங்கே வந்திருக்காங்க. இந்த மேலே ஏறிட்டு இருக்கான் பாருங்கள் இந்த குட்டி பையன். இன்னொருத்தனும் வந்துட்டான் அவங்க கூட சேர்ந்து விளையாடுறதுக்காக. பார்க்குறக்கே ஃபன்னாக இருக்குது, செம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயந்தான். குட்டிஸ் எல்லாமே இங்கே வந்தாங்கன்னா இன்னொரு குழந்தையும் மேலே ஏறிட்டு இருக்கு. எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க. இந்த பார்க்கில் இருக்கக்கூடிய கேம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்ததுனால நமக்கு டைம் போனதே தெரியல. நம்ம இப்போ டேம்னுடைய அடிவாரத்துக்கே வந்துட்டோம். இங்கே இருக்க ஒரு கல் செவத்தில் கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. டேம்னுடைய ஃபுல் வியூ கிட்ட இருந்தே பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரு கிருஷ்ணரோட சிலையும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. கிருஷ்ணர் சிலையை பார்க்கும்போது நமக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா.
அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. அப்படியே நம்ம ரைட் சைடில் திரும்பி போனோம் அப்படின்னா இந்த கம்பி கிரில்குள்ளே கேமரா மூவ் பண்ணி போகிறோம் பாருங்கள். உள்ளே போய் பார்க்குற அந்த ஃபீல் வந்து நமக்கு தரக்கூடியது. டேமுக்கு மேலே போய் பார்க்குறதுக்கு இங்கே அனுமதி இல்லைங்க. அதனால நம்ம இந்த டேப்பரான பகுதியில் மேலே ஏறி பவர் ஜென்ரேஷன் யூனிட்டையும் வாய்க்காலையும் பார்க்க போகிறோம். மேலே இன்னொரு கோயிலும் இருக்குது. அணைக்கு மொத்தமாகவே 2 பவர் ஜென்ரேஷன் யூனிட் இருக்கிறதா இணைய தரவுகளில் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் பார்க்கை நம்ம முழுமையாகவே சுற்றி பார்க்கல. பார்க்கினுடைய மெயின் பிக்சரே இனிமே தான் ஆரம்பிக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா boat riding எல்லாமே இனிமே தான் நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் பார்க்கை வந்து சுற்றி பார்க்கலாம். இந்த அணையினால் தமிழகத்திற்கே மிகப்பெரிய பெருமை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது இரண்டாவது பெரிய அணை அப்படின்னா தமிழகத்தில் இதுதாங்க.
இந்த அணைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. பவானிசாகர் அணை வந்து ஆசியாவிலேயே மிக நீளமான ஒரு மண்ணால் கட்டப்பட்ட அணை அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த அணையை பற்றி ஒரு ரகசியம் சொல்கிறேன் அப்படின்னு வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது என்ன ரகசியம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாங்க. டநாயக்கன் கோட்டை என்று அழைக்கப்படும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோட்டை இந்த அணை நீருக்குள்ளே மூழ்கி கிடக்குதுங்க. அதுதான் இந்த அணையினுடைய மிகப்பெரிய ரகசியம். கோடை காலங்களில் அணை நீர் வற்றி போகும்போது அந்த கோட்டை மக்களுடைய கண்ணுக்கு தென்படுது. இது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யம் அப்படின்னே சொல்லலாம். எப்படி இந்த டேமுக்குள்ளே இப்படி ஒரு கோட்டை இருக்குது அப்படின்னா, ஹொய்சலர் ஆட்சி காலத்தில் படைத்தளபதியாக இருந்த ஒருவர், அதாவது பெருமாள் தண்டநாயக்கன் அப்படிங்கிற ஒரு போர்களில் பல சாதனைகள் படைத்ததுனால ஹொய்சலர்கள் பாராட்டி இவருக்கு இந்த குறுநிலத்தை கொடுத்துருக்காங்க. அப்படி வந்த இந்த இடத்துல இவர் ஒரு கோட்டையை கட்டி ஆட்சி ஆண்டிருக்கார். அதாவது கிபி 1254ஆம் ஆண்டு தான் இந்த ஆற்றுச்சமவெளி பகுதியில் ஒரு கோட்டையும் கட்டியிருக்கார். அவர் கட்டிய கோட்டை என்பதால் அவருடைய பேராலேயே இந்த கோட்டை அழைக்கப்பட்டிருக்குது. இதுதாங்க அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய வரலாறு. இது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தண்டநாயக்கன் கோட்டையாக இருந்தது தன் அப்படிங்கிறத நம்ம மக்கள் தூக்கிட்டு டநாயக்கன் கோட்டையாக இந்த கோட்டையை மாற்றிட்டாங்க. இந்த கோட்டையை பார்வையிடணும் அப்படின்னா நீங்கள் கோடை காலங்களில் இந்த பகுதிக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியும், தண்ணீர் வற்றி போனதுக்கப்புறம். பவானிசாகர் அணையினுடைய கொள்ளளவு 32.8 TMC தாங்க. இந்த அணையிலிருந்து வரக்கூடிய நீரால் 2.7 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசனம் பெறுகிறதுனா பாருங்க. இருப்பினும் 36 TMC தண்ணீரானது இந்த பகுதிகளில் நமக்கு தேவைப்படுதுங்கிறது உண்மைங்க. ஏன்னா நம்ம பகுதிக்கு தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே boat riding போகிறதுக்கு படகு சவாரி பெரியவர்களுக்கு 30 ரூபாங்க, சின்னவங்களுக்கு 20 ரூபா கட்டணம் வசூல் செய்யப்படுதுங்க. போட் ஹவுஸில் ரைட் பண்ணுறதுக்கு செமையான ஒரு இடம்தாங்க இது. ஏன்னா ரொம்ப சேஃப்கார்டான ஒரு இடம். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக boat riding போய் பாருங்கள். குழந்தைகள் முதற்கொண்டு அனைவரையுமே இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்மளே இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ சேஃபாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ரொம்ப ஆழமெல்லாம் கிடையாது. அப்படியே வந்து நம்ம இந்த போட்டோடமே ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா சில இந்த மார்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மார்க்கெட்டை போய் அப்படியே ரவுண்டாக வந்து ஓவல் ஷேப்பில் போட்டை ரைட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு 3 குட்டி பசங்க boat riding போகிறத வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வந்து நிற்க வைக்காதீங்க. கொஞ்சம் அன்செக்யூராக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ செக்யூர் இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைங்கள சூப்பர்வைசிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பிக்னிக்ஸோ அல்லது வேறு எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா நம்மளோட சேஃப் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பாதுகாப்பு ரொம்ப அவசியம்.
கலர்ஃபுல்லாகவும் ரியலிஸ்டிக்காகவும் நம்ம இந்த இடத்துல ஒரு ஜிராஃபி statue வை பார்க்க முடியுது. சூப்பராக இருக்குங்க. பை வாக் நம்ம அப்படியே கொஞ்சம் நடந்து போனோம் அப்படின்னா, அதாவது சறுக்கி விளையாடுற மாதிரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய இந்த பார்க்கில் வந்து ஏகப்பட்ட அம்சங்கள் இருக்குது. நல்ல ஒரு சரியான entertainment அப்படின்னா கொஞ்சம் கூட நம்ம இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நிறைய பாக்கு மரங்கள் போல் சில ஷோவான மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தண்ணி வந்து அப்படியே ஃப்ளோ ஆகக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த இடத்துல செஞ்சுருக்காங்க. இதனுடைய வியூஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், இப்படி வந்து நீங்கள் ரியலாக பார்த்தா கூட இந்த மாதிரி பார்க்க முடியுமா, ரசிக்க முடியுமாங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. வீடியோ வந்து அந்த அளவுக்கு நான் இருக்கணுங்கிறதுக்காகவே பார்த்து பார்த்து வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேங்க. ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து எல்லாமே கிளியர் கட்டாக காட்டணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நான் ஒரு ரன்வேல வந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மரங்கள், அதே போல் சின்ன கேன்டீன் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அல்லது ஓய்வு எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கூட இந்த இடத்துல வந்து டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கிற மாதிரியெல்லாம் சில கேன்டீன் எல்லாம் சின்னதாக அமைச்சிருக்காங்க. கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, குழந்தைங்களும் ஸ்கூல் போயிட்டுருப்பாங்க. ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனுக்காக இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் எங்கேயாவது ஒரு சின்ன பிக்னிக் மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வந்து உங்களோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடங்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு க்ரீனிஷான என்விரான்மெண்ட்டு, செமையான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சில்னஸ்ஸு தரக்கூடிய விதத்தில் இந்த மரங்கள், தண்ணீர் பார்க்குறக்கு நம்ம இந்த இடத்த இப்படி ஒரு சூழலை அனுபவிக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிது அப்படின்னா அந்த வீக்கோ அல்லது அந்த மந்த்து ஃபுல்லாகவோ நல்லா இன்னும் வேகமாக நம்ம வேலை செய்ய முடியும். அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. லைஃப்பில் எல்லா மனுஷங்களுக்கும் டெய்லி ரொட்டீனாக கமிட்மெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆகாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனாக நம்ம அவுட்டிங் வரும்போது அதனுடைய சேஞ்ச் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்சாக தான் இருக்கும். நம்ம சின்ன சின்னதாக வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி இந்த மாதிரி எந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டையுமே பார்க்காம இருந்தோம் அப்படின்னா உண்மையாலுமே நம்ம லைஃபே போர் அடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வெளியே வந்து நீங்கள் ஏதோ ஒரு சேஞ்சுக்காக வந்து பார்க்கறதுல தப்பில்லை அப்படின்னு தான் தோணுது. குழந்தைங்களோட சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் பெற்றோர்களுடைய பீஸ்ஃபுல்லான லைஃபு ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன குழந்தைங்க எவ்வளோ அழகாக swimmingpool இல் விளையாடுற மாதிரி இந்த சின்ன ஒரு swimmingpool இல் விளையாடுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது. இதே வந்து நம்ம குழந்தைங்களையும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து விட்டோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் விளையாடும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இந்த பார்க்கில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்போ அந்த லாங்கில் ஒரு விஷயம் தெரியுது பாருங்கள். 4 மீன்கள் வந்து டால்ஃபின் மாதிரி இருக்கக்கூடிய மீன்கள் ஒரே இதில் அப்படியே அட்டாச் ஆன மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அனைத்துமே statue ங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி விட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு போல் அமைப்புக்கு மேலே மீன் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. சுற்றியுமே வந்து யாரும் போய் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெயிலிங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஜூமில் பார்த்தோம், எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள் இந்த மீனுடைய அமைப்பெல்லாமே. இதை ஓப்பனில் வச்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம ஆளுங்க பூரா உள்ளே போய் எல்லாமே கசகசன்னு பண்ணிடுவாங்கங்கிறதுக்காக தான் இதுக்கெல்லாம் சுற்றி ரெயிலிங்ஸ் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பார்வையாளர்கள் வரும்போது இதெல்லாமே பார்த்து ரசிக்கிற அளவுக்கு தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு வந்துடும். என்ன மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது இன்னுமே நம்ம ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். அப்படியே வாங்க வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே போகலாம். செடிகள் பூச்செடிகள் அனைத்துமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அழகான தேனி போல் அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு statue இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். லாங்லேருந்து பார்க்கும்போதே இதனுடைய எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். பட்டர்ஃப்ளையா தேனியா அப்படிங்கிற ஒரு டவுட் வருதில்ல, கண்டிப்பாக இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே ரீசெண்டாக பண்ணது போல் இருக்குது. எப்போவுமே இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு park இங்கே இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் வியப்பாக தாங்க இருக்குது எனக்கே. இத்தனை நாளாக இந்த பக்கம் ட்ராவல் பண்ணியிருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு park இங்கே இருக்கிறது தெரியல. அதே போல் இங்கே வந்தீங்கன்னா ஒரு எருமை வந்து statue வை வச்சுருக்காங்க. இதுவுமே பார்க்கலாம் கிட்ட போய். தத்ரூபமாக இருக்குங்க எல்லாமே. அந்த பக்கம் போய் ஆப்போசிட் சைட்லேருந்தும் பார்க்கலாம் இதனோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைட்லேருந்து பார்க்கும்போதும் சூப்பராக தாங்க இருக்குது. எந்த பக்கம் போய் பார்த்தாலும் இந்த statue னுடைய அமைப்புகள் வந்து அவ்வளோ பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஆங்காங்கே குடிநீர் குழாய்கள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு வந்து குடிநீர் விநியோகம் செய்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நிழலில் அங்கங்கே பெஞ்சுகளும் போட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து நம்ம உட்காந்து ஓய்வு எடுக்கிற மாதிரி. அங்கே பாருங்கள் அந்த பட்டர்ஃப்ளைனுடைய அமைப்பு எவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குன்னு லாங் வியூவில். கற்களை பயன்படுத்தி ஒரு சிறிய ரக கோபுரம் போல் ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த பார்க்கில் ஏராளமான ஆலமரங்கள் போன்ற பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே இருக்கிறனால தான் இங்கே குளிர்ச்சியான சூழல் நிலவுது.
தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய கலையான ஜல்லிக்கட்டு காளைகள் ரெண்டு இங்கே சண்டை போடுற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே நம்ம சிறிய காளை ஒன்று கருங்காலை எட்டி பார்த்துச்சு. அவர் வேறு யாரும் இல்லை, என்னோடய நண்பர் தான். அவரை பார்த்துக்கிது நீங்கள் பயந்துடாதீங்க. அப்படியே நம்ம காளைகளை வந்து பார்வையிடுவோம், ஃபன்னுக்காக சொன்னேன். கருநிற காளையும் செந்நிற காளையும் ரெண்டுமே மோதிக்கொள்கிறது போல் சண்டையிடுவது போல் ஒரு அமைப்பில் ஏற்படுத்தியிருக்க இந்த statue கொம்பு வச்ச சிங்கண்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு பொருத்தமான வகையில் தான் வந்து இந்த ரெண்டு காளைகளும் ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போடுவது போல் தெரியுது. கிட்டத்தட்ட வீடியோவோட எண்டுக்கே வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக ஒரு லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏதாவது அப்டேட்ஸ் இருக்குது, ஏதாவது மாற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட மாற்றலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அதுக்கான அப்டேட்ஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏதுவாக அமையும். அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் ஸ்டேட்யூண்டாக இருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சதீஷ்.